வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் ஒரு விசேட செய்தி ஒன்றை தரவிருக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி விசேட செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்லலாம், வாருங்கள். உங்களுக்கு தெரியும், கணேமுல சஞ்சீவ என்ற திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஒரு குற்றவாளியை, ஒரு பாதாள உலக தலைவர் ஒருவரை நீதிமன்றத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட நிகழ்வு நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த நிகழ்வுக்கு துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை ஒரு சட்டத்தரணி போலே வேடமறிந்து நீதிமன்றத்திற்குள் வந்து அந்த துப்பாக்கியை, அந்த குறிப்பிட்ட துப்பாக்கியை கையாளுகின்ற அல்லது சுட்ட நபருக்கு வழங்கிய பெண் Ishara sevanthi என்று இனங்காணப்பட்ட இந்த பெண் இன்று நேபாளத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த தகவல்களை எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மையிலே இந்தோனேஷியாவிலே வைத்து திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களிலே ஈடுபடுகின்ற 5 நபர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டார்கள். இந்த கைதும் சர்வதேச போலீசார், அதாவது இன்டர்போலின் உதவியுடன் இலங்கை போலீசார் இவர்களை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இவர்களை விசாரணை செய்த போது, அதாவது குறிப்பிடத்தக்க அந்த கெஹல் பாத்திர பத்மே என்கின்ற குற்றவாளியை என்கின்ற போதை வஸ்து கடத்தல்காரரை விசாரணைக்கு உட்படுத்திய போது இந்த Ishara sevanthi தொடர்பான தகவல்கள் பெறப்பட்டதாகவும் அதற்கு அமையத்தான் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த Ishara sevanthi தொடர்பான தகவல்களை இந்த கேல்பத்ர பத்மே மேலதிக விசாரணைகளின் போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த தகவல்களுக்கு அமையத்தான் இஷாரா செவ்வந்தியை இன்டர்போல் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் நேபாளத்திலே வைத்து இலங்கை போலீசாரும் சேர்ந்து கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களை இலங்கைக்கு கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. திரும்பவும் அந்த விசேட செய்தியை தருகின்றேன்.
அண்மையிலே நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தோடு, அதாவது கணேபுல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்குள் படுகொலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணி போல் வேடமணிந்து கொண்டு வந்து துப்பாக்கிதாரிக்கு அந்த துப்பாக்கியை வழங்கிய Ishara sevanthi என்கின்ற பெண் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் இன்டர்போல், அதாவது சர்வதேச போலீசாரின் உதவியுடன் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கேல்பத்ர பத்மே வழங்கிய தாள்களை மையமாக வைத்து சர்வதேச போலீசாரினாலும், அதாவது இன்டர்போலினாலும் இலங்கை போலீசாரினாலும் இவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இவரை இன்று அல்லது நாளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை அரசு மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இத்தோடு இந்த விசேட செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.